இந்த புத்தகத்தை வந்து முதல்ல நான் பார்த்தப்பவே என்ன நினச்சேன் அப்படின்னா, கடைசி தறியில் கண்டாங்கி சேலை அப்படிங்கிறது ஏதோ ஒரு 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 பெண்மணியோட தறி நெய்யக்கூடிய ஒரு ஒரு ஏழை பெண்மணியினுடைய, ஒரு வயதான பெண்மணியினுடைய வாழ்க்கையில் அவர்களுடைய அனுபவத்தை கேட்டு தெரிஞ்சிருப்பார். அந்த அனுபவத்தை தான் இதில் வந்து புத்தகமாக எழுதி. ஆனால் இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கும்பொழுது தான் இதில் வந்து
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள்.
வணக்கம், இது சாக்கியன் வலையொலி, நான் முத்துக்குமரன். இந்த பகுதி புத்தகத்தின் சில பக்கங்கள். அவர் பணியாற்றி கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு, அதாவது முதல்ல அவர் பணி ஏற்கும்போது ஒருவர் வந்து மத்திய அமைச்சராக இருந்திருக்கார். மன்னிக்கணும், அந்த துறை அமைச்சராக இருந்த அந்த அமைச்சர் சிறிது காலத்தில் வந்து பணி விலகுறாரு. அதன் பிறகு மற்றொரு அமைச்சர் வராங்க. அவங்க வந்து என்னென்னா, இவருடைய செயல்பாடுகளில் நிறைய வந்து தலையீடுகள் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து படிக்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா, அந்த அமைச்சர் கொடுத்த ஒரு மிக முக்கியமான, அவங்க அமைச்சராக பொறுப்பேற்ற உடனேயே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்காக வந்து நீங்கள் அந்த தலைமை அலுவலகத்தில், எக்மோரில் இருக்கக்கூடிய, எக்மோர் பாந்தியன் சாலையில் இருக்கக்கூடிய கோஆப்டெக்ஸினுடைய தலைமை அலுவலகத்திலே எனக்காக ஒரு தனியாக ஒரு அறையை நீங்கள் ஒதுக்குங்க. நான் நேரடியாக அங்கேயே வந்து அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்களுடைய, அங்கே வந்து போகக்கூடிய மக்களுடைய குறைகளை நான் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு அறையை ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த அறை ஒதுக்கப்பட்டால் அதனால் என்னென்ன மாதிரியான விளைவுகள் உருவாகும் அப்படிங்கிறத தொடர்ந்து யோசித்து அறை ஒதுக்க முடியாதுன்னு சொல்லி, ஏன்னா ஒரு அரசியல்வாதியாக அங்கே உள்ளே வந்தால் அதன் பிறகு அந்த அரசியல்வாதி தொடர்பான இன்னும் எத்தனை மக்கள் வருவாங்க, அந்த இடத்துல இருக்கக்கூடிய அங்கே அந்த அந்த தலைமை அலுவலகத்தில் தான் வந்து மக்கள் அதிகமாக வந்து ஆடைகள் வாங்கக்கூடிய, கோஆப்டெக்ஸில் ஆடைகள் வாங்கக்கூடிய ஒரு அது அதிகமாக வந்து போகக்கூடிய ஒரு இடமா இருக்கும். அப்படிப்பட்ட இடத்துல அரசியல்வாதிகளுடைய தலையீடுகள் அதிகமாக இருந்தால் மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறத எல்லாமே தெரிஞ்சு, விற்பனை எந்த அளவுக்கு பாதிக்கப்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சு எல்லாத்தையும் யோசித்து அதற்கு வந்து இறுதி வரை ஒதுக்கவே மாட்டேன், அறை ஒதுக்க முடியாது அப்படின்றதுல எந்த அளவுக்கு ஒரு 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 ஐஏஎஸ் அதிகாரியாக மட்டுமல்லாமல் மக்கள் மீது அக்கறை கொண்ட ஒரு அலுவலராகவும் எந்த அளவுக்கு வந்து செயல்பட்டிருக்காரு அப்படிங்கிறத பற்றி எழுதியிருப்பார். அதே அமைச்சர் இன்னொரு இடத்துல வந்து இன்னொரு மிகப்பெரிய ஒரு இடையூறு கொடுத்துருப்பாங்க. என்னென்னா, முக்கியமான அலுவலர்களுக்கு வந்து வாகனம் வாங்கி கொடுக்க சொல்லி வந்து கேட்டிருப்பாங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய ஒரு மிகப்பெரிய செலவு இழுத்து வைக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கும். மிகப்பெரிய தொகையை வந்து வாகனம் வாங்குவதற்கு, வண்டிகள் எல்லாருக்கும் வாங்கி கொடுப்பதற்காக மிகப்பெரிய தொகையை வந்து அதில் செலவிட வேண்டியிருக்கும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் அப்படி வாங்கி கொடுப்பதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படிங்கிறத பற்றியும் வந்து இந்த புத்தகத்தில் ரொம்ப தெளிவாக குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னால் அப்படி வாங்கி கொடுத்தோன்னா அதற்கு பின்னாடி என்னென்னலாம் நடக்கும், அந்த வண்டி வாங்கி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அதனுடைய பராமரிப்பு செலவு என்ன ஆகும், அதனுடைய ஒவ்வொரு வண்டிக்கான வந்து அடிக்கடி பழுதானால் அதற்கான செலவுகள் என்ன ஆகும். ஏன்னா அதற்கு முன்னாடி எல்லாருமே வந்து வாடகை வண்டிகள் வச்சு வந்து போவாங்க, முக்கியமான அதிகாரிகள்லாம் வாடகை வண்டியை வச்சு வந்து போவாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்போ இது வந்து இன்னும் செலவை அதிகரிக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சு அதற்கும் வந்து மறுத்து இப்படி நிறைய இடையூறுகள் தொடர்ந்து வந்துட்டே இருந்துச்சு. வந்துட்டே இருந்ததை பற்றியும் வந்து இதில் குறிப்பிட்டிருப்பார். அதே மாதிரி இதற்கு முன்னால் இப்போ அவருக்கு அமைச்சராக இருக்கக்கூடியவங்களுக்கு முன்னால் வேறு ஒருத்தர் வந்து ஜவுளித்துறைக்கு அமைச்சராக இருந்திருப்பார். அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் வந்து ஒரு 30 பேருடைய பெயரை கொடுத்து இந்த நான் சொல்லக்கூடிய ஆட்களை வந்து நீங்கள் வேலைக்கு எடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அதையும் வந்து உறுதியாக மறுத்திருப்பார். நேர்மையான, உண்மையான, திறமையுள்ள, படித்த சரியான ஆட்கள் மட்டுமே அந்த பொறுப்பிற்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக. அதாவது இதை எதுக்காக வந்து மிக முக்கியமாக சொல்கிறோம் அப்படின்னா, பொதுவாக ஒரு சாதாரண ஒரு கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கவுன்சிலர் சொன்னாலே வந்து அதற்கு எவ்வளவு பெரிய விளைவுகள் உருவாகும் அப்படிங்கிறது நமக்கு எல்லாம் தெரியும். ஆனால் ஒரு அமைச்சரே சொல்லும் பொழுது ஒரு அதிகாரியாக இருந்து அதை மறுப்பது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு அசாத்தியமான ஒரு தைரியம் இருந்தால் மட்டுமே இதை செய்ய முடியும். ஆனால் இது எல்லாமே வந்து மக்களினுடைய நலனை மட்டுமே கருத்தில் கொண்டு தான் அவர் மறுத்திருக்காரு அப்படிங்கிறத பார்க்கும்போது தான் வந்து மக்கள் நலனுக்காக ஒரு அதிகாரியாக இருந்து அவர் எவ்வளோ பிரச்சனைகளை இந்த துறையில் சந்திச்சிருக்காரு அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடிஞ்சது. இந்த மாதிரியான இன்னும் நிறைய தகவல்கள் இதில் கொட்டி கிடக்குது அப்படின்னு சொல்லலாம். இது இல்லாமல் நானே வந்து இன்னும் நிறைய தகவல்களை தனிப்பட்ட முறையில் என்னுடைய இதுக்காக வந்து நான் எடுத்து வச்சிருந்தேன். அந்த தகவல்கள் இருந்தும் நான் நிறைய சொல்லணும் அப்படின்னு பார்த்துருந்தேன். என்ன அப்படின்னா, இந்த நான் சொல்லியிருந்தேன் இல்லையா முன்னாடி, மத்திய ஒன்றிய அரசுக்கிட்டேருந்து 18 கோடி ரூபாய் வாங்கி நிதி உதவியாக வாங்கி அதன் மூலமாக வந்து டிசைன் ஸ்டுடியோலாம் வந்து உருவாக்கியிருந்தாங்க அப்படிங்கிறது. இந்த டிசைன் ஸ்டுடியோ அப்படிங்கிறது வரலாற்றிலேயே முதல் முதல், அதாவது கோஆப்டெக்ஸ் வரலாற்றிலேயே முதல் முதலாக சகாயம் ஐயா வந்த பிறகு தான் இந்த டிசைன் ஸ்டுடியோ அப்படிங்கிறது இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சியை வந்து உருவாக்கப்பட்டிருந்தது. இது வந்து சொன்ன மாதிரி வந்து ஒரு மிகப்பெரிய முயற்சி அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து அங்கே உருவாக்கப்பட்ட சேலைகளில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய துணி ரகங்களை சேலைகள் வந்து நிறைய உருவாக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். அதன் பிறகாக வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து திரும்பவும் அதே ஒரு தலைப்புக்கு தான் வரும். என்ன அப்படின்னா, உருவாக்கப்பட்ட இந்த டிசைன் ஸ்டூடியோ மூலமாக கிடைத்த அந்த லாபங்களில் வந்து என்னென்ன மாதிரியான வந்து சிறப்பான செயல்கள் செஞ்சுருக்காங்க. அந்த லாபத்தை கொண்டு ஊழியர்களுக்கு என்னென்ன மாதிரியான செயல்கள் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அதே வந்து பரிசு கூப்பன் திட்டம், தங்கமழை பரிசு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு விற்பனை மேலாளர்களுக்காக வந்து இலக்குகளை நிர்ணயித்து உருவாக்கி இருந்திருக்காங்க 2013-14ஆம் ஆண்டில். அதில் தான் வந்து 2 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வருவாய் வந்திருக்கு. வந்து அந்த வருவாயை கொண்டு அவர்களுக்கு ஊக்கத்தொகை அளிக்கும் திட்டம் பண்ணியிருக்காங்க. அதுவும் 80 ஆண்டு கால கோஆப்டெக்ஸ் வரலாற்றிலேயே முதல் முறையாக வந்து ஊக்கத்தொகை திட்டத்தை எல்லாம் அறிவித்தது வந்து இந்த ஒரு காலகட்டத்தில் தான் அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் வந்து ஒவ்வொரு அங்காடிகள்லையும் சிறப்பாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய இதில் நெசவாளர்களுக்காக வந்து நிறைய திட்டங்கள், நிறைய ஊக்கத்தொகை திட்டங்களை எல்லாம் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அதுலேயும் வந்து ஒவ்வொரு பகுதிகளையும் ஒவ்வொரு நாள் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு 60 ரூபாயிலேருந்து 100 ரூபாய் தான் ஒரு நெசவாளி வந்து சம்பாதிக்கிறாரு ஒரு நாளைக்கு அப்படின்னா, குறைந்தபட்ச மாதம் வந்து அதிகபட்சமாக ஒரு 3000 ரூபாய் தான் சம்பாதிக்கக்கூடிய அப்படிப்பட்ட அந்த நெசவாளர்களோட வாழ்க்கையில் முதல் முறையாக வந்து குறைந்தது 5000லேருந்து 14,000 ரூபாய் வரை அவர்கள் வந்து ஊக்கத்தொகையாக மட்டுமே பெற்ற அந்த ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது சகாயம் ஐஏஎஸ் ஐயா அவர்கள் பதவியேற்று கோஆப்டெக்ஸில் இருந்த அந்த காலகட்டம் தான் வந்து அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து குறிப்பிட்ட அந்த நிறைய ஊர்கள்லேருந்து வாங்கியிருக்காங்க. சின்னாளப்பட்டி, திருச்சி, முசிறி, இந்த மாதிரி நிறைய ஊர்கள்லேருந்து வாங்கியிருக்காங்க. ஊக்கத்தொகை வாங்கின நெசவாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிறது இந்த நூலில் குறிப்பிட்டிருந்தார்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கிச் சேலை புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள்.
இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, இந்த புத்தகத்தில் பார்த்ததில் உலக அளவில் இப்போ ஒரு ஆடை தயாரிக்கிறோம் அப்படின்னா அந்த தயாரிக்கப்பட்ட ஆடை எந்த நெசவாளியினுடைய வீட்டு தறியிலிருந்து வந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது இல்லையா? நம்ம ஒரு கடையில் ஆடை வாங்குகிறோம், நம்ம உடுத்துகிறோம், நம்ம கடந்து போகிறோம் அப்படிங்கிறது தான். ஆனால் முதல் முறையாக ஐயானுடைய பணிக்காலத்தில் எடுக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு முன்முயற்சி, இந்திய அளவிலேயே பாராட்டப்பட்ட ஒரு முன்முயற்சி என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எந்த தறியிலிருந்து, எந்த நெசவாளியினுடைய தறியில், எந்த வீட்டிலிருந்து இந்த துணி, இந்த சேலை வந்திருக்கிறது அப்படிங்கிறதையெல்லாம் வந்து ஒரு அட்டையாக அந்த நெசவாளியினுடைய பெயர், அவருடைய வயது, இதை எல்லாமே வந்து இதில் குறிப்பிட்டு ஒரு சின்ன ஒரு அட்டை மாதிரி அந்த துணியிலேயே இணைச்சு வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் தான் முதல்ல வந்து இது தொடங்கப்பட்டது. இது தொடங்கப்பட்ட பிறகு இந்திய அளவில் பல மாநிலங்களில் இதையே ஒரு முன்மாதிரியாக எடுத்து வந்து பல மாநிலங்களில் இதை செயல்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாமே வந்து ஒரு மிகப்பெரிய வரலாற்று செய்தி அப்படின்னே சொல்லலாம். அதே போன்று ஐயா வந்து பதவியேற்ற இருந்த அந்த காலகட்டத்தில், அதாவது அவர் ஒரு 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 ஐஏஎஸ்ஸாக வந்து அவர்களுக்கு நிறைய தகவல்கள் நிச்சயம் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னாலும் தான் ஏற்றுக்கொண்ட பொறுப்பில் இருக்கக்கூடிய அந்த துறை பற்றின குறிப்பிட்ட துறையினுடைய அந்த நுணுக்கங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு செய்வது அப்படிங்கிறது வந்து எத்தனை பேர் அப்படி செய்வாங்க அப்படிங்கிறது தெரியாது இல்லையா? அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய சகாயம் ஐஏஎஸ் ஐயா வந்து ஒரு மிகப்பெரிய வரலாறே எழுதியிருப்பார். என்ன அப்படின்னா, இந்த துணி நெய்யக்கூடிய, இந்த ஆடை நெய்யக்கூடிய இந்த கலாச்சாரம், இந்த நாகரிகம் அப்படிங்கிறது எங்கேருந்து தொடங்குச்சு, எங்கேருந்தெல்லாம் வந்து படர்ந்திருக்கு, நம்மளுடைய இந்தியாவில் எப்படி இருக்குது, தமிழகத்தில் எப்படி இருக்குது, உலக அளவில் எப்படி இருக்குது, உலக அளவில் வந்து எகிப்தில் தான் முதல் முதலாக வந்து ஆடை நெய்து அணியக்கூடிய கலாச்சாரம் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறத வந்து வரலாற்று ஆய்வுகள் சொல்கிறது. அந்த வரலாற்று தகவல்களை எல்லாமே வந்து அவர் தெரிஞ்சு வச்சிருந்தார் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்துக்குரிய விஷயம் அப்படிங்கிறதான் சொல்லலாம். இந்த நூலை படிக்கும்போது, அதையெல்லாம் படிக்கும்போது நானே வந்து பிரமிச்சு போனேன். அதே மாதிரி வந்து எகிப்தில் கிடைச்சது மட்டும் இல்லாமல் துருக்கியில் இருந்திருக்கு, இஸ்ரேலில் இருந்திருக்கு, நம்மளுடைய தமிழர்களுடைய கீழடி நாகரிகத்தில் 3300 ஆண்டுகளுக்கு முன்னாடியே எப்படி வந்து ஆடை நெய்து அணிஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பற்றின அந்த தகவல்களை எல்லாம் பார்க்கும்போது வந்து இவர் இவ்வளவு தகவல்களை எங்கேருந்து எப்படி வந்து திரட்டி எடுத்திருக்காங்க. ஏன்னா இவர்களுக்கு ஒரு ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கு வந்து நிச்சயமாக பணிச்சுமை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த பணிச்சுமை இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலையும் எந்த அளவிற்கு அவர் வந்து தன்னுடைய துறை சார்ந்த தகவல்களை தெரிஞ்சு வச்சிருக்கிறதுல அவர் வந்து எந்த அளவுக்கு ஒரு ஆர்வத்தோடு இருந்திருக்காரு அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியும் இந்த புத்தகத்தை படிக்கும் பொழுது. அடுத்தது அதே மாதிரி என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மாநிலத்திலையும் என்ன மாதிரியான துணி வகைகள் நெய்யப்படுது, ஒவ்வொரு மாநிலத்திற்குமே உரித்தான துணி வகைகள்னு சில இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டாக சொல்லணும் அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்தில் பனாரஸ், குஜராத்தில் வந்து பந்தானி அப்படின்னு ஒரு சேலை, மேற்கு வங்கத்தில் டான்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சேலை, இந்த மாதிரி மத்திய பிரதேசத்தில் சுந்தரி அப்படின்னு ஒரு சேலை இருக்குது, ராஜஸ்தானியில் கோட்டா அப்படின்னு ஒரு சேலை இருக்குது. அந்தந்த மாநிலங்களுக்கான சிறப்பு ஆடைகள், சிறப்பு சேலை ஆடைகள் அப்படிங்கிறது இருக்குது. அதையெல்லாமே வந்து நுணுக்கமாக தெரிஞ்சு வச்சுருந்துருக்காரு. ஏன்னா நம்ம வந்து தமிழகத்துக்கு முழுக்க தான் வந்து வடக்கு மேற்காக, கிழக்கு வடக்கு தெற்காக, கிழக்கு மேற்காக வந்து தமிழகத்தில் தான் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டு நெசவாளர்களோட வாழ்க்கையெல்லாம் பார்த்தாரு அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். ஆனால் இந்தியா முழுக்க என்ன மாதிரியான ஆடைகள் வந்து அந்தந்த மாநிலங்களில் ரொம்ப ஃபேமஸ், ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுவும் தமிழகத்திலையும் குறிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்தெந்த மாவட்டங்களில் என்ன மாதிரியான ஆடைகள் சிறப்பாக இருந்திருக்கு, அதே மாதிரி அந்த ஆடை நெய்யக்கூடிய என்ன மாதிரியான மக்கள் அந்த ஆடைகளை நெய்கிறாங்க, யாரெல்லாம் ஒவ்வொரு மக்கள் எந்தெந்த மக்கள் வந்து எந்தெந்த ஆடை நெய்வதில் வந்து சிறப்பாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறத பற்றின தகவல்கள் எல்லாமே வந்து அதில் அவர் பதிவு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து சங்க காலத்திலிருந்து இப்போ நம்மளுடைய தமிழ் இலக்கியங்கள் எடுத்துட்டோம் அப்படின்னா சங்க காலத்திலிருந்து எப்படி வந்து ஆடை பற்றின அந்த முக்கியமான புறநானூற்று குறிப்புகளெல்லாம் வந்து எடுத்து இதில் குறிப்பிட்டிருப்பார். புறநானூற்று குறிப்புகள், சிலப்பதிகார குறிப்புகள் எல்லாமே வந்து இதில் குறிப்பிட்டிருப்பார். படிக்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. எப்படி வந்து அதாவது ஒட்டுமொத்த வரலாறும் தெரிஞ்சிருக்கணும், அவர் பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அந்த கோஆப்டெக்ஸ் வரலாறும் தெரியணும், தறி நெய்யக்கூடிய அந்த செயல் எப்படி செய்கிறாங்கன்றது தெரியணும், நெசவாளர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரியணும். இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்களை தெரியணும். அதே நேரத்தில் அடுத்த 2 ஆண்டுக்குள்ளாக தான் நினச்ச அந்த இலக்கான லாபத்தையும் அடையணும், அதுக்கான கட்டமைப்புகளை உருவாக்கணும், அதுக்கான நிதிகளை பெறுவதற்கான வழிவகைகளை என்ன பண்ணால் அதுக்கான நிதி கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த மாதிரி வந்து கிட்டத்தட்ட அவருடைய எந்த பல கோணங்களில் சிந்திச்சு இரவு பகலாக சிந்திச்சு செயல்பட்டிருந்தால் மட்டும்தான் இப்படி ஒரு அசாத்தியமான ஒரு மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா 15 ஆண்டுகளாக நட்டத்தில் இருந்த ஒரு நிறுவனத்தை லாபத்திற்கான ஒரு நிறுவனமாக மாற்றுவது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அசாத்தியமான செயல் அப்படின்னு சொல்லலாம். அதை பற்றிலாம் வந்து நிறைய தகவல்களை இந்த காணொலியில் இந்த நூலில்
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கிச் சேலை புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள்.
மிக முக்கியமாக வந்து இந்த புத்தகத்தை வந்து முதல்ல நான் பார்த்தப்பவே என்ன நினச்சேன் அப்படின்னா, கடைசி தறியில் கண்டாங்கி சேலை அப்படிங்கிறது ஏதோ ஒரு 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 பெண்மணியோட வாழ்க்கை பற்றியோ இல்லை வந்து ஒரு தறி நெய்யக்கூடிய அந்த துறையில், ஏன்னா இவர் வந்து கோஆப்டெக்ஸில் எம்டியாக இருக்கார் அப்படின்னும் போது தறி நெய்யக்கூடிய ஒரு ஒரு ஏழை பெண்மணியினுடைய, ஒரு வயதான பெண்மணியினுடைய வாழ்க்கையில் அவர்களுடைய அனுபவத்தை கேட்டு தெரிஞ்சிருப்பார். அந்த அனுபவத்தை தான் இதில் வந்து புத்தகமாக எழுதியிருப்பார் அப்படின்றது தான் வந்து முதல்ல இந்த புத்தகத்தை பார்க்கும்போதே நமக்கே ஒரு பார்வை தோணும். எனக்கே அப்படி தான் தோணுச்சு. ஆனால் இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கும்பொழுது தான் இதில் வந்து இன்னும் எவ்வளவு வந்து அற்புதமான தகவல்கள் இருக்குது அப்படிங்கிறத என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சது. அதுவும் வந்து ஒரு அரசியல் சார்ந்த, ஒரு சமூகம் சார்ந்த, ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை உருவாக்கக்கூடிய ஒரு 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 குறிப்பிட்ட சமூகத்தார் எந்த அளவுக்கு வந்து வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பற்றின தகவல்களை எல்லாமே வந்து இந்த நூலை படிக்கும்போது தான் நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் முதல்ல எடுத்த உடனே பார்க்குறதுக்கு வந்து இது வந்து ஏதோ ஒரு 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 கதை மாதிரியோ ஒரு நாவல் மாதிரியோ நம்ம வந்து பார்ப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. எனக்குமே அப்படி தான் தோணுச்சு. ஆனால் உள்ளே படிக்கும்பொழுது தான், ஏன்னா வந்து இதற்கு முன்னாடி நான் வந்து பஞ்சும் பசியும் அப்படின்னு ஒரு நாவல் படிச்சிருக்கேன். அந்த பஞ்சும் பசியும் அப்படிங்கிற அந்த நாவலில் வந்து இப்படி தான் வந்து தறி நெய்யக்கூடிய மக்களுடைய வாழ்க்கையை பற்றி தான் வந்து ஒரு கதையாக தான் எழுதியிருப்பாங்க. அந்த காலத்தில் இருந்த, அதுவும் இந்திய சுதந்திரம் அடைந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய சுதந்திரத்துக்கு பிறகான அந்த வாழ்க்கையில், சுதந்திரத்துக்கு முன்னாடி இருந்த அந்த வாழ்க்கையெல்லாம் மக்கள் எப்படி வாழ்ந்துட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு கதையாக தான் எழுதியிருப்பாங்க. நான் வந்து அந்த பஞ்சும் பசியும் நாவல் வந்து படிக்கும்போது பார்த்துருக்கேன். நான் அந்த மாதிரி தான், ஏன்னா தறி அப்படின்னாலே என்னுடைய நினைவுகள் எல்லாம் அங்கே தான் போச்சு. அப்போ அந்த மாதிரியான ஒரு கதையாக தான் இருக்கும் அப்படின்னு தான் நான் நினச்சிருந்தேன். ஆனால் படிக்கும்போது தான் தெரிஞ்சது இது அது இல்லை இது வந்து அதையும் மீறின நிறைய செய்திகளை வந்து இதில் அவர் குறிப்பிட்டிருக்காரு. அப்படிங்க ஒரு பக்கம் வந்து நெசவாளர்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த வறுமை நிலையும் குறிப்பிட்டிருக்காரு. நிறைய இடங்களில் ஒரு குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, நெசவாளர்களோட வாழ்க்கையில் வந்து சிறுவர்கள் கூட வந்து குடும்பத்துக்காக உழைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தான் இருந்தாங்க. ஒட்டுமொத்த குடும்பமே உழைத்தால் மட்டுமே ஓரளவுக்காவது வாழ்க்கையை நடத்த முடியும் அப்படின்ற நிலையில தான் இருந்தாங்க. இப்போ நம்ம வீட்டிலலாம் அப்பா மட்டும்தான் வேலைக்கு போவார். அப்பா வேலைக்கு போனாலே அந்த குடும்பம் ஓரளவுக்கு வந்து வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும். ஆனால் அந்த நெசவாளர்களோட வாழ்க்கையில் அந்த மாதிரிலாம் இல்லை. கணவன், மனைவி, பிள்ளைகள் எல்லாருமே குடும்பமே வேலை செய்தால் மட்டும்தான் அந்த நாளுக்கான அன்றாட வாழ்க்கையை நகர்த்தி செல்ல முடியும் அப்படின்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த வறுமையையும் குறிப்பிட்டிருக்காரு, சமூகத்தில் அன்றைக்கு இருந்த அரசியலையும் குறிப்பிட்டிருக்காரு. அதே மாதிரி வந்து இந்த நெசவுத்துறையில் அவர் கோஆப்டெக்ஸ் துறையில் அவர் என்ன மாதிரியான மாற்றங்களை உருவாக்குனார் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காரு. இதற்கு நடுவில் அவர் வந்து மிக முக்கியமான இன்னொரு ஒரு தகவல் சொல்லணும் அப்படின்னா, அவர் மதுரையில் வந்து மாவட்ட ஆட்சியராக இருந்த பொழுது கிரானைட் துறையில் கிரானைட் ஊழல்களை எல்லாம் கண்டுபிடிச்சு அது வந்து அரசுக்கு அதன் மூலமாக எவ்வளோ வந்து இழப்பு ஏற்படுது அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு கடிதத்தை வந்து அரசுக்கு அனுப்பியிருப்பார். ஒரு தொகுப்பு அரசுக்கு அனுப்பியிருப்பார், என்ன மாதிரிலாம் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறத. அதில் அரசியல்வாதிகளால் அவர் என்ன மாதிரி மிரட்டப்பட்டார். மிரட்டப்பட்டு அவர் வந்து இங்கே கோஆப்டெக்ஸுக்கு வந்த பிறகும், சென்னைக்கு வந்த பிறகும் அவருடைய குடும்பம் அப்படிங்கிறது மதுரையில் தான் இருந்துச்சு. அப்போ அங்கே என்னெல்லாம் நடந்துச்சு? ஏன்னா ஒரு ஒரு மாவட்ட ஆட்சியராக, ஒரு ஒரு துறையினுடைய அலுவலராக, ஒரு கோஆப்டெக்ஸ் துறையினுடைய அலுவலராக இருப்பது மட்டுமல்லாமல் ஒரு குடும்ப தலைவனாகவும் ஒரு தந்தையாகவும் ஒரு கணவனாகவும் என்ன மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் சந்திச்சார் அப்படிங்கிறத பற்றியும் இதில் வந்து ரொம்ப விலாவரியாக குறிப்பிட்டிருந்தார். அந்த 2012லேருந்து 2014 அவர் வந்து அதற்கு பிறகாக அவர் பணிபுரிந்து முடிந்த பிறகு அவர் வந்து அடுத்ததாக வந்து நடுவிலேயே ஒரு தடவை வந்து மருத்துவத்துறைக்கு மாற்றப்பட போகிறார் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வரும். அந்த அறிவிப்புக்கு பிறகு அவர் ஒரே ஒரு இரவுக்குள்ளாகவே வந்து மருத்துவத்துறையில் இவர் வேண்டாம், அதன் பிறகாக அறிவியல் நகரம் என்று சொல்லக்கூடிய சயின்ஸ் சிட்டி அப்படிங்கிற ஒரு துறைக்கு வந்து மாற்றப்படுவார். அந்த துறையும், அதாவது அவரே சொல்லியிருப்பார், ரொம்ப ஒரு மாதிரி ஒரு இதுவாக சொல்லியிருப்பார், ஒரு துறையில் ஒரே நாளில் ரெண்டு ஒரு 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 ஐஏஎஸ் அதிகாரி ஒரே நாளில் ரெண்டு துறைக்கு மாற்றப்பட்ட வரலாறே வந்து என்னுடைய வாழ்க்கையில் மட்டும்தான் நடந்திருக்கும் போல் அப்படின்ற மாதிரிலாம் வந்து அவர் சொல்லியிருப்பார். அந்த மாதிரியான ஒரு நிறைய தகவல்கள் அடங்கிய ஒரு புத்தகம் தான். நான் அதையுமே வந்து எடுத்திருந்தேன். என்ன அப்படின்னா, அவரோட வாழ்க்கையில் என்னெல்லாம் பண்ணியிருக்காரு. ஒரு பக்கம் நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி அந்த மிகப்பெரிய ஒரு ஒரு அந்த மிக முக்கியமான ஒரு கடிதம், அதன் பிறகாக வந்து அந்த அவர் எழுதியிருந்த அந்த கவிதை, இந்த புத்தகத்தை வந்து மிக சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, அதே மாதிரி சோமசுந்தரம் வந்து தாக்கப்பட்டது.
மதுரையிலிருந்து கோஆப்டெக்ஸுக்கு எம்டியாக மாற்றப்பட்டது. தமிழ்நாடு முழுக்க அவர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டது. ஜவுளித்துறையினுடைய வரலாறுகளை பற்றி அவர் சொன்னது, அது கோஆப்டெக்ஸினுடைய வளர்ச்சி பாதையில் அவர் வந்து எப்படி லாபத்துக்கு கொண்டு போனார் அப்படிங்கிறது. அதே மாதிரி இந்திய அரசினுடைய 2 மிக முக்கிய விருதுகளை வந்து கோஆப்டெக்ஸ் துறை அவர் இருந்த அந்த காலகட்டத்தில் வாங்கியது. அதாவது வளர்ச்சி பாதையில் கொண்டு போன பிறகு பல மாற்றங்கள் அடைந்த பிறகு இந்திய ஒன்றிய அரசால் வந்து கௌரவிக்கப்பட்டார் அப்படின்றத 2 முக்கியமான விருதுகள் வாங்கியிருந்தார். அதே மாதிரி வந்து அமைச்சர்களுடைய தலையீடுகள் எந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படிங்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு குடும்ப தலைவனாக தான் இருந்த அந்த இடத்தில் அவருடைய மகன் திலீபன் வந்து நிறைய நேரங்களில் ஒவ்வொரு தடவையும் அவர் அழைச்சி பேசும்போதெல்லாம் அவரை வந்து என்ன சொல்லுவார்னா, மதுரையிலேருந்து அவர் இங்கே கோஆப்டெக்ஸ் துறைக்கு மாற்றிட்ட பிறகு அவங்க மதுரையில் தான் இருக்காங்க அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் தன்னுடைய தந்தைக்கு ஏதாவது நேர்ந்துருமோ, ஏன்னா அந்த கிரானைட் அரசியல்வாதிகளால் தன்னுடைய தந்தைக்கு ஏதாவது நேர்ந்துருமோ அப்படின்னு சொல்லி ரொம்ப பயத்தில் ஒவ்வொரு முறையும் அதாவது அரசு தேர்வுக்காக படித்து கொண்டு இருக்கக்கூடிய அவருடைய மகன் வந்து ஒவ்வொரு தடவை பேசும்போதும் பதட்டத்தோடும் பயத்தோடும் பேசக்கூடிய அந்த இடங்களை எல்லாம் படிக்கும்போது வந்து நமக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்கும். அதில் அவருடைய மகன் வந்து ஒவ்வொரு தடவையும் பேசும்போதும் பதட்டத்தோடும் பயத்தோடும், அப்பா நீங்கள் வந்து முதல்ல போலீஸ் பாதுகாப்பு வாங்குங்க, எழுதி போடுங்க, எழுதி போலீஸ் பாதுகாப்பு வாங்கிக்கோங்க, நீங்கள் பத்திரமா இருங்க அப்படின்னு சொல்லி வந்து சொல்லும்போது ஒவ்வொரு தடவையும் அவங்களுடைய மகன் தொலைபேசியில் வரும்போதும் வாங்கிட்டீங்களா வாங்கிட்டீங்களா போலீஸ் பாதுகாப்பு வாங்கிட்டீங்களா அப்படின்லாம் கேட்பார். ஆனால் ஒவ்வொரு முறையும் இவர் வந்து அதை இவர் வந்து பெருசாக இல்லை என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு இருப்பார். ஆனால் ஒரு மகனை தேற்றக்கூடிய, ஒரு மகள் யாழினியை தேற்றக்கூடிய ஒரு தந்தையாக அவர் எவ்வளவு தடுமாறி இருப்பார் அப்படிங்கிறத நிறைய இடங்களை சொல்லியிருப்பார். எல்லா இடத்துக்கும் மேலாக வந்து தன்னுடைய மனைவி விமலா அவர்கள் வந்து, ஏன்னா ஒரு மகனோ மகளோ வந்து வாய் திறந்து சொல்லிடுவாங்க. ஆனால் ஒரு மனைவி வந்து எந்த இடத்துலையும் தன்னுடைய கணவனை எந்த இடத்துலையும் பதட்டப்பட்ட விட்டுறக்கூடாது, பயப்பட விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுல அவர்கள் அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பயத்தையும் அச்சத்தையும் அப்படியே உள்ளுக்குள்ளே அடக்கி கொண்டு என்ன நடந்தாலும் ஒரு ஒரு மனைவி தரக்கூடிய அந்த ஒரு ஒரு தேர்தல் ஆறுதல் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு ஒரு கணவனை இன்னும் முன்னோக்கி செல்ல செய்யும். அந்த மாதிரி ஒரு மனைவியாக இருந்து அவங்க எவ்வளோ பயத்தோடு இருந்திருப்பாங்க, எவ்வளோ பதட்டத்தோடு இருந்திருப்பாங்க, அதை எதையுமே வெளியில் காமிச்சிக்காம ஒரு கணவனுக்கு எந்த அளவுக்கு வந்து ஒரு உறுதியாக துணை இருந்திருப்பாங்க ஒரு மனைவி அப்படிங்கிறத பற்றியும் வந்து இதில் நிறைய இடங்களை சொல்லியிருப்பார். அதெல்லாம் படிக்கும்போது வந்து நிறைய இடங்களில் ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு தருணங்களாக இருந்துச்சு. ஒரு ஒரு குடும்ப தலைவனாக இல்லாமல் மட்டுமாக இல்லாமல் ஒரு துறைக்கு தலைவராகவும் இருந்து எப்படி வந்து அதை நிர்வகித்து நடத்தி சென்றார் அப்படிங்கிறத பற்றின பல அவருடைய அனுபவங்களை இந்த புத்தகத்தில் பகிர்ந்திருப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து இந்த கோஆப்டெக்ஸ் மாற்றப்பட்ட பிறகு அவர் வந்து நிறைய வளர்ச்சிக்கான திட்டங்களை கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம் இல்லையா? அதில் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு ஒரு தினம் அப்படிங்கிற ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது வேட்டி தினம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருந்தார் அப்படின்னு சொல்லலாம். வேட்டி தினம் அப்படிங்கிறது இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க எல்லாருமே வந்து தமிழ்நாடு முழுக்க நீ உலகம் முழுக்கவே இருக்கக்கூடிய எல்லா தமிழர்களும் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. அண்டை மாநிலத்தார் கூட வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க வேட்டி தினம் அப்படிங்கிறது. ஆனால் முதல் முதல்ல வந்து அப்படி ஒரு ஒரு சிந்தனையை கொண்டு வந்தவரே வந்து சகாயம் ஐஏஎஸ் ஐயா அவர்கள் தான் அப்படின்னு சொல்லலாம். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா திருநெல்வேலியில் கருணாகரன் அப்படிங்கிற மாவட்ட ஆட்சியர் தான் முதல் முதலாக வேட்டி கட்டி இந்த வேட்டியை வந்து திரும்ப கொண்டு வரணும், பாரம்பரியத்தை கொண்டு வரணும்னு எடுத்த முயற்சியில் முதல்ல வந்து அதை ஏற்றுக்கொண்டு ஆமோதித்து ஏற்றுக்கொண்டு முதல் முதலாக அலுவலகத்திற்கு வேட்டியில் வந்து புரட்சி செய்தவர் அப்படின்னு கூட சொல்லலாம். எப்படி வந்து சேலையில் வந்து நிறைய விதவிதமான சேலைகளை வந்து அறிமுகப்படுத்தினார். இதை வந்து நம்மளுடைய வரலாற்று பின்னணி கொண்ட சித்தன்னவாசல் ஓவியங்களை எல்லாமே வந்து சேலையில் வந்து அறிமுகப்படுத்தியிருந்தார். சரித்ரா அப்படிங்கிற சேலையாக வந்து அறிமுகப்படுத்தி அதில் ஓவியங்களாக கொண்டு வந்திருந்தார். இன்றைக்கு வேட்டி கட்டி அப்படியே நம்ம வந்து முக்கியமான வேட்டி தினம்னு கொண்டாடி வேட்டி கட்டி அலுவலகத்துக்கெலாம் சென்று வரோம் அப்படின்னா அதற்கு சகாயம் ஐஏஎஸ் ஐயா எடுத்த ஒரு மிகப்பெரிய முயற்சி தான் காரணம் அப்படின்னு சொல்லலாம். வாய்ப்பு இருக்கக்கூடியவங்க நிச்சயமாக வந்து இந்த நூலை வாங்கி படிக்கணும் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்து அப்படின்னு நான் வந்து ஆணித்தரமாக சொல்லுவேன். அத்தனை ஒரு அற்புதமான ஒரு புத்தகம். நிச்சயமாக வாய்ப்பு இருந்தால் வாங்கி படிங்க.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கிச் சேலை புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள்.